அருட்பெரும் ஜோதி. சித்ரா பௌர்ணமி சித்தர்களுக்கான பௌர்ணமி, சிக்கல்களை தீர்க்கும் பௌர்ணமி. ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மாகாளி அமாவாசைன்னு அமாவாசைக்கு பேர் இருக்கும். ஆனா பௌர்ணமியில சித்ரா பௌர்ணமி என்கின்ற ஒரு பௌர்ணமி தான் குலதெய்வ வசியம் செய்வதற்கும் பாவ புண்ணியத்திற்கு மன்னிப்பு கேட்பதற்கும் நம்மளோட வீட்டுக்கு சித்திரகுப்தரை அழைச்சு நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடனை காணாமல் போக்கும் பௌர்ணமியே சித்ரா பௌர்ணமி தான். வரும் திங்கட்கிழமை மே பனிரெண்டாம் தேதி வரக்கூடிய சித்ரா பௌர்ணமி என்று உங்க வீட்டுல முறம் வச்சு முறையா மகாலட்சுமியையும் குலதெய்வத்தையும் சித்திரகுப்தரை வழிபடக்கூடிய வழிபாட்டு முறைய இன்னைக்கு நான் சொல்றேன். முழுமையா கடைபிடிங்க. ஒரு நல்மாற்றம் உங்களுக்கு நிச்சயம் உண்டு. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. வரும் திங்கட்கிழமை சரியாக மே பன்னிரெண்டாம் தேதி சித்ரா பௌர்ணமி வருகிறது. பௌர்ணமியின் நேரமானது சரியாக ஞாயிற்றுக்கிழமை இரவு எட்டு நாற்பத்தி எட்டுக்கு தொடங்கி திங்கட்கிழமை இரவு பத்து நாற்பத்தி நாலுக்கு முடியுது. ஸோ இப்போ பௌர்ணமி எதையே கொண்டாடுறது அப்படின்னா ஞாயிறு இரவும் திங்கள் இரவும் நீங்க கொண்டாடலாம். சோடசக்கலை நேரம் திங்கள் இரவு வரங்காட்டிக்கு திங்கள் இரவு நான் சொல்லக்கூடிய விஷயத்த செய்யுங்க. திங்கள்னாவே சந்திரனை குறிக்கக்கூடியது. சந்திரன் நாள்ல முழு நிலவை கண்ணால பாக்குறவங்களே கோடி புண்ணியம். அதோட சித்ரா பௌர்ணமி. சித்ரா பௌர்ணமியோட ஐதீகம் என்னன்னா, யமதர்மராஜரின் உதவியாளராக இருக்கக்கூடிய சித்திரகுப்தர் தான் எழுதிட்டு இருக்கக்கூடிய பாவ புண்ணிய கணக்கை பார்ப்பாராமா. அந்த ஏட்டுல அன்றைய நாள், அதாவது சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு யாரு நல்லது செய்யறாங்களோ அவங்களுக்கு புண்ணியத்தை ரெண்டு மடங்காகவும் புண்ணியத்தை ரெண்டு மடங்காகவும் அன்னைக்கு பாவம் செஞ்சுக்கு மன்னிப்பு கேட்டாங்கன்னா பாவத்தை அரை மடங்காகவும் மாத்திருவாங்களாமா. ஆதலால் சித்ரா பௌர்ணமியான திங்கட்கிழமை உங்க வீட்டுல நீங்க மன்னிப்பு கேட்கணும். எதுக்குங்க மன்னிப்பு கேட்கணும்? கோடி கோடி பாவங்களை தேடி தேடி செஞ்சு வச்சிருக்கிறோம்ல, அதை அத்தனைக்குமே நம்ம மன்னிப்பு கேட்டு அந்த இறைவன்கிட்ட எனக்கு நல்வழி காட்டுங்க, என் புண்ணிய பலப்படுத்துங்க, அதன் மூலமா என் வாழ்க்கையில செல்வ செழிப்பு தாங்கன்னு கேட்கணும். ஸோ திங்கட்கிழமை காலையில எழுந்திரிச்சு தலைக்கு குளிச்சிருங்க. கையில பச்சரிசி எடுத்துக்கங்க. எட்டு முறை வலதுபுறமா எட்டு முறை இடதுபுறமா தலையை சுத்தி ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமோ நம என்கின்ற மந்திரத்தை சொல்லி கிழக்கு திசையில தூவி போட்டுருங்க. காலை மதியம் முடிஞ்ச அளவுக்கு உணவு எடுத்துக்க அல்லது சமைக்காத உணவை எடுத்துக்கிட்டு மாலை நேரத்துல மறுபடியும் குளிச்சுட்டு சரியாக இரவு ஒன்பது மணிக்கு மேல ஒரு டம்ளர்ல தண்ணி எடுத்து உங்க பூஜை ரூம்ல வச்சுக்கோங்க. மாலை நேரத்திலேயே உங்க வீட்டுல முறம் இருக்குல்ல, அதாவது முறம் அப்படிங்கிறது என்னன்னா அரிசி நெல்லெல்லாம் புடைக்கிறதுக்காக வச்சிருப்போம்ல, அந்த முறத்துல நீங்க நவதானியம், கொஞ்சம் கண்ணாடி, அதுக்கப்புறம் ஒரு பட்டு துணி, அதுக்கப்புறம் விராலி மஞ்சள், அதற்கப்புறம் வீட்டில் இருக்கக்கூடிய கொஞ்சம் புளி, கொஞ்சம் மஞ்சள், கொஞ்சம் சர்க்கரை, கொஞ்சம் உப்பு, இது எல்லாம் முறத்துல வச்சு ஒரு பேனா கண்டிப்பா வைக்கணும். ஏன்னா சித்திரகுப்தர் எப்பவுமே பேனாவோட தான் இருப்பார். அதோட பூஜை ரூம்ல வச்சு இதைய வந்து ஏற்றுக்கொள்ளுங்கள் என் குலதெய்வமே, என் இஷ்ட தெய்வமே, சித்திரகுப்தரே, எடுத்துக்கொண்டு இங்கேயே இருந்து என் குடும்பத்தில் இருக்கிறவங்களோட அனைத்து செல்வ செழிப்புகளையும் பெருக்கித்தாருங்கள் என்று வேண்டணும். வேண்டிட்டு கற்பூர மாரத்தை காமிச்சிட்டு கை நிறைய பச்சை கற்பூரத்தை எடுத்து தேய்ச்சு பூஜை ஒரு சாமியை மேடையில போடணும். போட்டதுக்கு அப்புறம் ஒரு டம்ளர்ல தண்ணி எடுத்து பூஜை ரூம்ல வச்சு கொண்டு போய் வெட்ட வெளியில சந்திரனுக்கு முன்னாடி வச்சிடணும். வச்சுட்டு இன்று சித்தர்கள் பூலோகத்திற்கு வரக்கூடிய நாள்ல நான் சித்தர்களுக்காக இங்க நீர் வைத்திருக்கேன், இந்த நீரில் சித்தர்கள் அவர்களின் தாகத்தை தீர்க்க வேண்டும், சித்தர்கள் அவர்களின் ஆசிகளை தர வேண்டும், அவர்களின் நல் அதிர்வலைகளை தர வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். வேண்டிட்டு நீங்க ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு, அதாவது ஒரு பதினோரு மணிக்கு மேல அந்த தண்ணியை பிரார்த்தனை பண்ணி கொஞ்சம் குடிச்சிட்டு கொஞ்சம் வீடு முழுவதும் தெளித்து விடுங்க. அதுல கொஞ்சம் கல்லாப்பெட்டியையும் தெளியுங்க. ஒரு பெரிய அற்புதத்தை ஏற்படுத்துவதை கண்கூடாக பார்ப்பீர்கள். நமது அன்பர்களும் நண்பர்களும் மறக்காம நான் சொன்னதை செய்யுங்க. எல்லா பௌர்ணமியுமே நல் பௌர்ணமி தான். ஆனா சித்ரா பௌர்ணமி தான் குலதெய்வ வசியம், இஷ்ட தெய்வ வசியத்தை பிடிச்சு கடன் தீர்ப்பதற்காக வேண்ட முடியும். ஸோ உங்களுக்கு கடன் சரியாக, பணத்தடை சரியாக, புது தொடக்கம் தொடங்க இந்த அற்புதமான தெய்வீகமான சித்ரா பௌர்ணமியை நீங்கள் அனைவருமே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வரும் திங்கட்கிழமை இரவு அனைவரும் இதை செய்து வளமும் நலமும் பெறுங்கள். நான் இப்ப இலங்கையில் இருக்கேன். வரும் திங்கட்கிழமை பட்டிக்லோ அப்படிங்கிற ஒரு ஊர்ல, அதாவது மட்டக்களப்பு அப்படிங்கிற ஊர்ல இருக்கக்கூடிய வேலோடு மலை அப்படிங்கிற ஒரு அற்புதமான மலையில சித்தர்களுக்கான சூட்சம பூஜையும் சத்யநாராயண பூஜையும் சிறப்பு தன ஆகர்ஷண சங்கல்ப கூட்டு பிரார்த்தனையும் செய்ய இருக்கின்றோம். இதுல உங்க பேரையும் சங்கல்பம் பண்ணுங்க. சங்கல்பம் பண்றவங்களுக்கு பூஜை செய்யப்பட்ட பச்சை கற்பூரத்தை உங்க இல்லத்திற்கு அனுப்புறோம். ஒவ்வொரு வீட்டிலையும் பூஜை ரூமையும் கண்டிப்பாக இருக்க வேண்டிய முக்கியமான பொருள்ல பச்சை கற்பூரம் முதன்மையானது. அந்த பச்சை கற்பூரத்தை குபேர பீடத்து மேல வச்சு பிரார்த்தனை பண்ணி உங்க வீட்டுக்கே அனுப்பி விடுகின்றோம். உங்கள் பெயரை கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் பதிவு செய்யுங்கள். பிறகு உங்களுக்கு பிரசாதத்தை அனுப்பி விடுகின்றோம். தொடர்ந்து வரும் வெள்ளிக்கிழமை குரு பெயர்ச்சி நடக்குது. குரு பெயர்ச்சியை முன்னிட்டு சிறப்பு குரு பெயர்ச்சி யாகமும் அதோட சேர்ந்து லாபகணபதி பூஜையையும் கோயம்புத்தூர்ல ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதுல கலந்துக்கிறவங்களுக்கு நான் கையில போட்டிருக்கக்கூடிய இந்த golden dragon bracelet, gold plated போட்ட கோல்டன் டிராகன் பிரேஸ்லெட் குரு அருள் பெறுவதற்கு, செல்வ செழிப்பு ஏற்படுவதற்கு, நம்ம மேல இருக்கக்கூடிய பயம் எல்லாம் போவதற்கு, நம்மளை நோக்கி வரக்கூடிய எதிரிகள் தொல்லைகள் காணாம போவதற்காக கொடுக்கக்கூடிய இந்த கோல்டன் டிராகன் பிரேஸ்லெட் ஐம்பத்தி ஒரு நபர்களுக்கு மட்டும் தரோம். உங்க பேரை உடனே சங்கல்பத்திற்கு, குரு பெயர்ச்சி சங்கல்பத்திற்கு பதிவு செய்யுங்க. பனிரெண்டு ராசிக்குரிய குரு ஆகர்ஷண மந்திரங்களை சொல்லி பிரசாதத்தை உங்க வீட்டுக்கு அனுப்புறோம். அதற்கப்புறம் நான் வரும் திங்கட்கிழமை, அதாவது மே பதினெட்டாம் தேதி சென்னையில் ஒரு அற்புதமான நிகழ்வு ஒன்று ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஆர்ட் ஆஃப் ஹீலிங் அப்படிங்கிற ஒரு பய பயிற்சி வகுப்பு. நல்லது செய்யணும், நாலு பேர்த்துக்கு பணமும் சம்பாதிக்கணும், நீங்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னீங்கன்னா அந்த பயிற்சியில கலந்துக்கலாம். அதை பற்றிய விவரங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். குருவருளும் திருவருளும் உங்களுக்கு நிறைந்திருக்கட்டும். வாழ்க.